இந்த BRICS கரன்சின்னு ஒண்ணு வந்திருக்குது இப்ப. அது எத்தனை பேருக்கு தெரியும்ன்றது எனக்கு தெரியல. அது இன்னும் எந்த அளவுக்கு செயல்பாட்டுல வந்திருக்குதுன்னு எனக்கு தெரியாது. பட் நான் படிச்சேன், படிச்சதுனால சரி அது என்ன BRICS CURRENCY என்ன என்ன ஆஹ் அது பிரிக்ஸ் நாடுகள்லாம் சேர்ந்து போட்டிருக்காங்கன்றது தெரிஞ்ச விஷயம். பட் இன்னும் கொஞ்சம் விளக்கமா சார் சொன்னார்னா அது எந்த அளவுக்கு இருக்குது என்ன அப்படின்றத சொன்னார்னா நம்மளாம் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்றதுதான். ஒரு காமன் கரன்சி வரப்போகுதுன்னு நான் நினைச்சிட்டு இருந்தேன். பட் முழு நிலவரம் என்ன என்று நீங்கள் சொல்லுங்க sir.
Mind your mind Thiru Stephen Raj உள்ளிட்ட அனைத்து மா மனிதர்களுக்கும் மன்ற உறுப்பினர்களுக்கும் மாலைதோறும் கூடுகிற நண்பர்களுக்கும் என்னுடைய முதல்கண் வணக்கம். என்னுடைய கதைகளை படிக்கிற தளமாகவும் மேடம் என் எஸ் பிரேமாலாம் இருக்காங்க. பலர் உங்களுடைய பல கூட்டங்களை நான் வந்து என்னுடைய காலை நடைப்பயிற்சியின் போது பிறகு கேட்டு மகிழ்ந்திருக்கிறேன். நிறைய கற்றவர்கள், விவரம் தெரிந்தவர்கள் ஒன்றாக இருக்கிற ஒரு கூட்டம். உங்க கல்யாணி ஸ்ரீதர் மேடம்லாம் பெரிய எழுத்தாளர். அவர்களுடைய சில விஷயங்களையும் நான் படித்திருக்கிறேன். இந்த மாதிரி உங்களோட பலரோடு எனக்கு தொடர்பு இருக்கு. அமுதா மேடம்லாம் என்னுடைய புத்தகங்களை அவங்க செய்த அந்த விமர்சனம்லாம் ரொம்ப பிரமாதம், மனதோடு ஒரு சிட்டிங்கெல்லாம். ஆஹ் இப்போ பிரிக்ஸுங்கிறது வந்து ஒரு ஒரு கூட்டமைப்பு, நேட்டோ மாதிரி ஒரு கூட்டமைப்பு. அந்த கூட்டமைப்பு அந்த அக்ரனியமோட எக்ஸ்பான்ஷன் வந்து பிரேசில், ரஷ்யா, இந்தியா, சைனா, அப்புறம் சவுத் ஆப்பிரிக்கா சேர்த்து பிரிக்ஸ் என்று நாம சொன்னோம். இப்போ பல நாடுகள் சேர்ந்து விட்டாலும் we continue to call it BRICS. இந்த நாடுகள் வந்து பெரும்பாலும் இந்த அமெரிக்காவுக்கு எதிரான நாடுகள் தான். ரஷ்யா, சீனா, இந்தியா. இந்தியா நடுநிலைமை என்றாலும் கூட ஓரளவிற்கு அவங்களுக்கு இருந்து நம்ம தப்பிச்சுக்கிறதுக்காக நாம இந்த ஒரு அமைப்பை உருவாக்கியிருக்கோம். இதை ஒரு அமெரிக்காவில் இருக்கிற if I'm right Goldman சாக்ஸ்ல யாரோ ஒருத்தர் கட்டுரை எழுதுகிற போது அந்த கட்டுரையில அவர் குறிப்பிட்டு இந்த மாதிரி ஒரு அக்ரனியம் கிரியேட் பண்ணி இந்த நாடுகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து இவருடைய டோட்டல் எக்கானமி எவ்வளவு இருக்கும், இவங்க எப்படி வளர போறாங்கன்னு அவர் சொன்னாரு. ஆகா நல்லா இருக்கே அந்த ஐடியான்னு சொல்லி நாம உண்மையிலே அப்படி கூட்டு சேர்ந்துட்டாங்க. அவர்கள் பல முறை மீ மீட் பண்ணியிருக்காங்க. இந்தியா கூட ஒரு முறை அதற்கு தலைமை தாங்கி இருக்கிறது சுழற்சி முறையில. இப்போ இந்த நாடுகள் எல்லாம் ஒரு தனியா நமக்குன்னு ஒரு கரன்சி பண்ணுவோங்கிறாங்க. இப்போ பல நாடுகளுக்கு தனித்தனியா கரன்சி, இந்தியாவுக்கு ரூபாய், அமெரிக்காவுக்கு அமெரிக்கன் டாலர், ரஷ்யாவுக்கு ரூபுல், சீனாவுக்கு யுவான்ங்க மாதிரி பல கல் கரன்சிகள் இருக்கு. ஆனாலும் கூட நான் இவ்வளவு கொடுக்குறேன், நீ அவ்வளவு கொடுக்குற, ஏன் என்னுடைய இதுக்கு மதிப்புக்கு நீ எவ்வளவு தர்ற, அதை எப்படி ஒப்பிடுறங்கிறதுக்கு ஒரு காமன் கரன்சி தேவைப்படுது. அந்த காமன் கரன்சியை வச்சு தான் எந்த வந்து அறுபத்தஞ்சு டாலர்னா ஒன்று முப்பத்தஞ்சு டாலர் மதிப்பு அதனாலங்கிற மாதிரி வச்சுக்கிறதுல ஒரு இரண்டாம் உலக போருக்கு பிறகு அமெரிக்கா கொஞ்சம் வலுவா இருந்தது, நிறைய பேர் அடிபட்டுட்டாங்க. அந்த ஒரு காலகட்டத்துல அமெரிக்கா கையில பொறுப்பை கொடுத்து, உன் டாலரை நாங்க எல்லாரும் உலகத்துல வந்து ஒரு பொது கரன்சியா வச்சுக்கிறோம்ப்பா, ஆனா ஒண்ணு பண்ணணும், நீ வந்து எவ்வளவு டாலர் அடிக்கிறியோ அவ்வளவுக்கு நீ தங்கம் பேக்கிங் வச்சுக்கணும் அந்த மதிப்புக்குன்னு. அன்னைக்கு ஒரு தங்கத்தோட மதிப்பையும் ஃபிக்ஸ் பண்ணி ஒரு டாலரோட மதிப்பையும் ஃபிக்ஸ் பண்ணி இவ்வளவு தங்கம் வச்சுக்கணும் ஒரு ஒரு டாலர் அடிக்கிறதுக்குன்னு சொன்னா அவங்க ஒத்துக்கிட்டாங்க. அந்த அக்ரிமெண்ட் படி ரொம்ப நாள் போய்கிட்டு இருந்தது. அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு திடீர்னு அமெரிக்கால வந்த ஒரு அதிபர், இதெல்லாம் நாங்கள் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்க முடியாதுங்க, எங்க இஷ்டத்துக்கு தான் அடிப்போன்ட்டாரு. முடிஞ்சு போச்சு அதோட கதை. அதுக்கப்புறம் அவங்க இஷ்டத்துக்கு டாலரை பிரிண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்க எவ்வளவு தேவையோ அவ்வளவு பிரிண்ட் பண்றாங்க. அதனால அவர்களுடைய நாட்டுக்கு எந்த சிரமமே வரமாட்டேங்குது. அதை பயன்படுத்துறவர்களுக்கு ரூபாய் மதிப்பு மாறுது, இறங்குது, பிரச்சனைகள் வருது. இது வந்து உலகத்துல இருக்கிற மிகப்பெரிய இம்பேலன்ஸ். இந்த இம்பேலன்ஸை பொலிட்டிக்கல் பவர் மட்டும் இல்லாம ஃபினான்ஷியலாகவும் அவங்க இன்னொரு வேலையும் பண்ணாங்க. இந்த டாலரை இங்கேயும் அங்கேயும் மாத்துறதுக்கு ஒரு அஞ்சாறு பேரை ஒன்னா கூட்டம் சேர்ந்துக்கிட்டு ஸ்விஃப்ட்னு ஒரு சிஸ்டத்தை உருவாக்கி இன்டர்நேஷ்னலா கரன்சி வந்து டிரான்ஸ்ஃபர் ஆகணும்னா ஸ்விஃப்ட் சிஸ்டம் மூலமா போனா உடனடியா போயிடும். மற்றபடி பேங்க் மூலமா டிரான்ஸ்ஃபர், டெலெக்ஸ் மூலமா முன்னாடி போய்கிட்டு இருந்தது. டெலெக்ஸ் மூலமா கம்யூனிகேஷன் போய் அதெல்லாம் போக ரொம்ப லேட் ஆகும். ஸோ ஸ்விஃப்ட் டாலர் இது ரெண்டையும் கையில வச்சிருக்கிறது தான் அவங்களுடைய நியூக்ளியர் வெப்பனோட பெரிய வெப்பன் மாதிரி பயன்படுத்தி நம்மளை எல்லாம் ஆண்டுகிட்டு இருக்காங்க. இதையெல்லாம் கவனம் பெற்ற பிறகுதான் நம்ம ஏதாவது மாற்று கொண்டு வரணும்னு ஒரு பத்து ஆண்டுகளாகவே முயற்சி இருக்கு. பிரிக்ஸ் வர்றதுக்கு முன்னாடியே ஒரு ஆல்டர்னேட் கரன்சி, குளோபல் கரன்சி கொண்டு வரணும்லாம் சொன்னாங்க. அதெல்லாம் நடைபெறவே இல்லை. அது அமெரிக்கா விடாது. அமெரிக்கா விடவே அளவு பண்ணாலும் அதுக்கான மாற்று அவ்வளவு எளிதாக வர முடியாது. அப்படி ஒரு சூழ்நிலை இருக்கு. அதுல இந்த பிரிக்ஸ் நாடுகள் என்ன பண்றாங்கன்னா, நம்ம எதுக்குப்பா வந்து நம்ம நமக்குள்ளார ருபி ட்ரேடு பண்ணிக்குவோம், நான் ரூபாயை தர்றேன், நீ எனக்கு பொருள் கொடு, நான் உனக்கு ரூபிள் தா அப்படின்னு ஈரானோட கூட நம்ம ருபி ட்ரேட்லாம் போட்டோம். அந்த விதத்துல பார்த்தா நம்முடைய ரூபாயை நிறைய போய் ரஷ்யால சேர்ந்துருக்கு. அவனுக்கு அந்த ரூபாயை என்ன பண்றதுன்னு தெரியல. இப்ப அவன் திருப்பி அந்த ரூபாயை பயன்படுத்தி ரூபாயை வாங்கிக்கிற நாடுகள்கிட்ட தான் எதையாவது வாங்க முடியும், இல்லைன்னா ஜஸ்ட் அக்யூமுலேட் பண்ணணும். ஆக பல விதங்கள்ல டாலரை எடுக்கிறதுங்கிறது ஆசையாக இருந்தாலும் தேவையாக இருந்தாலும் நடைமுறையில பெரிய சிக்கல்கள் இருக்குது. இது ரெண்டாவதா வந்து ஒரு நாடு இன்னொரு நாடுக்கு கொடுக்க வேண்டிய பணங்களுக்கான ரிசர்வ்னு வச்சுக்கிறத அமெரிக்க டாலரை வச்சிருக்கிற ஒரு பழக்கம் இருந்தது. மாற்றாக தங்கத்தை வைத்துக் கொள்ளலாம் என்று இருந்தது. அந்த தங்கத்தை இப்போ நிறைய வாங்கினா ரொம்ப விலை, தங்கத்தோட விலை ரொம்ப அதிகமாயிடுது. அது சும்மாவே வச்சிருக்க வேண்டியதா இருக்கு. அதனாலையும் கூட அமெரிக்கா கரன்சிக்கு இன்னமும் தேவை இருந்துட்டு இருக்கு. வேற நாட்டு கரன்சியை ஒரு ரிசர்வா நாடுகள் வைத்துக் கொள்ள முடியவில்லை. ஆனா சீனா பார்த்தாங்க, அவங்க நிறைய அமெரிக்க டாலர்ல வச்சிருக்காங்க. ரஷ்யா இப்ப சமீபத்துல அவங்க இந்த உக்ரைன் மேல போர் தொடுத்த உடனே ஸ்விஃப்ட் சிஸ்டம் மூலமா ரஷ்யா சேர்த்து வச்சிருந்த டாலர் எதையும் அவங்க பயன்படுத்த முடியாத மாதிரி கையை முறுக்கி அவங்களுக்கு ஒரு சிரமத்தை கொடுத்தது அமெரிக்கா. ஆகா, இவங்க பொலிட்டிக்கலான விஷயங்களுக்கு இந்த மாதிரி டாலரை பயன்படுத்தி நெருக்கடி கொடுக்குறாங்க, அதனால நாம டாலரை சேர்த்து வைத்துக் கொள்ளக்கூடாது என்று பல நாடுகள் முயற்சி செய்து அதுல வந்து சீனா ரொம்ப முன்னணியில இருக்கு. அவர்களுடைய நிறைய பணம் வந்து அமெரிக்கன் டெபாசிட்ஸா தான் இருக்கு, அவங்களுடைய ஃபெடரேட் பாண்ட்ஸா இருக்கு.
அதனால வெளியில வர்றதுக்கு அவங்க தங்கத்தை அதிகமா வாங்கி தங்கத்தினுடைய விலையை உலகத்துல உயர்த்திட்டாங்க. அவங்க வச்சிருக்க டோட்டல் ரிசர்வ்ஸ்ல if I'm right if I remember right ஒரு ஐம்பத்தெட்டு பர்சன்ட் தான் இப்போ டாலர் அவங்களே அவ்வளோ வச்சிருக்காங்க. ஸோ இதையெல்லாம் சேர்ந்து ஒரு கரன்சி உருவாக்கலாம் என்று பிரிக்ஸை பற்றி அக்டோபர்ல பண்ணிடலாம்னு கூட நினைச்சாங்க. அது சாத்தியம் இல்லை. ஏன்னா வெவ்வேறு நாடுகள் ஒன்று சேர்ந்து ஒரு கூட்டா கரன்சி பண்ணணும்னா அதற்கு பேக்கிங், இப்போ மற்றதெல்லாம் ஃபியட் கரன்சின்னு பேரு. ஃபியட் கரன்சி அப்படின்னா அந்த கவர்மெண்ட்டினுடைய ஒரு கேரண்டி தான் அதுக்கு இருக்கு. ரிசர்வ் பேங்க் கவர்மெண்டுடைய கேரண்டி தான் நம்மளுடைய ரூபாய் நோட்டுக்கு. ஆனா டாலருக்கு வந்து தங்கம் கேரண்டியா இருந்திருக்கணும். டாலரை கொண்டு போய் திருப்பி கொடுத்தா அதற்கான தங்கத்தை அமெரிக்க ஃபெடரல் ரிசர்வ் திருப்பி கொடுத்துடணும். அதுதான் அந்த பேப்பருக்கான மதிப்பு. அதுல இருந்து அவங்க வெளியில வந்துட்டாங்க. இப்போ பிரிக்ஸ்ன்னு ஒரு கரன்சியை உருவாக்கினா யாருக்கு என்ன வெயிட்டேஜ் கொடுக்கறது? சீனா நம்ம போல நான்கு ஐந்து மடங்கு பெரிய பொருளாதாரம், அப்பயும் இந்திய ரூபாய்க்கு மதிப்பு இருக்காது. திருப்பி நம்ம சீனா நமக்கு பிடிக்காத நாடோ நம்ம அனுசரிச்சு போகணும். ஆனாலும் வாயை மூடிக்கிட்டு BRICS CURRENCY பற்றி பேசி கொண்டிருக்கிறோம். ரஷ்யாவையும் என்ன பண்ணுவாங்கன்னு சொல்ல முடியாது. அவர்களுக்கு ஒரு கடுமையான தேவை வருகிற போது நமக்கு அகெயின்ஸ்டா. ஆக வெவ்வேறு நாடுகள் வெவ்வேறு தேவைகள், ஒரு பொது கரன்சி உருவாக்குறதுல ஒரு ஸ்டேல்மேட் தான் இருந்துகிட்டே இருக்கு. அதுக்கு எதை பேக்கிங் வச்சுக்கிறது அப்படிங்கிற மாதிரி பேச்சுக்கள்லாம் இருக்கு. ஆஹ் எப்படி பார்த்தாலும் என்னுடைய ஒரு யோசனை வந்து ஒரு பொதுவான பெஞ்ச் மார்க் இல்லாம, இப்ப நாம ஒரு BRICS CURRENCY வச்சுக்கினா கூட BRICS கரன்சியை வெளியில கொடுத்தோம்னா எத்தனை கரன்சிக்கு என்ன கொடுக்கணுங்கிறத நம்ம எப்படி முடிவு பண்ணுவோம்னா எல்லாத்துக்கும் ஒரு காமன் கார்னர் ஸ்டோன் தேவைப்படும், ஒரு மெஷர் தேவைப்படும். ஒரு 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 படி அரிசி அப்படின்னு சொன்னா அஞ்சரை ஆழாக்கும்போம், ஆனா எட்டு ஆழாக்கும்போம். ஆனா ஒரு கிலோ அரிசின்னு சொன்னா அஞ்சரை ஆழாக்கும்போம். அப்போ நமக்கு வந்து ஆழாக்க வச்சுதான் நம்ம ஒரு கிலோன்னா எவ்வளோ, ஒரு படினா எவ்வளோன்னு ரிலேட் பண்ண முடியுது. அது மாதிரி ஒவ்வொரு நாட்டினுடைய கரன்சிக்கும் என்ன ரிலேட்டிவ் வேல்யூன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு காமன் கரன்சி. அந்த common currency it's not that easy, especially ஓடுற கார்ல சக்கரத்தை மாத்துற மாதிரி. இப்போ எதை நிறுத்திட்டு எதை பண்றது? இந்த டாலரோட we are running. இதுதான் என்னுடைய அந்த சின்ன கேள்விக்கு பெரிய பதில். சத்தமான பதிலா என்று தெரியவில்லை.